Welcome back to Sothanai official channel. நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இந்த மூணு கத்தரிக்காய் வச்சு தான் நம்ம பதினஞ்சு நாள் நம்ம சோதனை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க. வாங்க வீடியோ போகலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த பவுல்ல இந்த கத்தரிக்காய் தூக்கி உள்ள வைக்க போறோம். பதினஞ்சு நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ப சிறப்பா பண்ணி முடிச்சாச்சு. நம்ம ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ண போறோம்னா, இந்த பவுல்ல இந்த கத்தரிக்காய் உள்ள வச்சு இந்த தண்ணியை ஊத்தி பதினஞ்சு நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். வாங்க. ரெண்டாவது ஸ்டெப்ப சிறப்பா பண்ணி முடிச்சாச்சு. நம்ம மூணாவது ஸ்டெப் என்ன பண்ண போறோம்னா, இந்த கத்தரிக்காவும் இந்த துணியும் சுத்தி மண்ணுக்குள்ள வைக்க போறோம். பதினஞ்சு நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். வாங்க. கத்தரிக்காவை பார்சல் போட்டு மண்ணுக்குள்ள வச்சிருவோம். மூணாவது ஸ்டெப்ப சிறப்பா பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.